ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்டும் என்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்களா அப்போ அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஏன் இப்படி கேட்குறான்னா, அவர் ஒரு அட்வொகேட் இல்லையா, அதனால இப்படி கேட்குறா. ஆமாம் நான் தான் அவனை பொய் சொன்ன சொன்னேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். தெரியுமே இந்த பித்தலாட்ட வேலையெல்லாம் நீங்கள் தான் பண்ணுவீங்கன்னு, உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட் அப்படின்னு ஹீரோயினும் வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திடுறா. ஹீரோ எவ்வளவோ கூப்பிட்டு பார்க்குறான், ஹீரோயின் கதவை திறக்கிற மாதிரியே இல்லையே. அதனால அவனும் கிளம்பி போயிடுறான். மறுநாள் ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டே இருக்கான் ஹீரோ. ஆனால் வேணும்னே ஹீரோயின் அட்டன் பண்ணாமல் அவனை வெறுப்பேற்றிட்டு இருக்கா. போக போக ஹீரோக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அப்படியே அந்த சேர்ல டேபிள்ல படுக்கிறான். அந்த இடத்துக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு பொண்ணு இருப்பாளே, அவ உள்ள வரா. அவளை பார்த்ததுமே ஹீரோ அவளை கூப்பிட்டு உட்கார வச்சு, அம்மா இந்த பொண்ணுங்களை பத்தி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, உனக்கு எதுவும் பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமா ஆமா எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தான், என்னை ரொம்ப க்யூட்டா இருக்க, ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப இன்ச இன்னசென்ட்டா இருக்க அப்படின்னு ரொம்பவே எனக்கு கெஞ்சி கெஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் லவ் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது அவன் சொல்றது எல்லாமே பொய்ன்னு. போக போக நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அதனால நானும் டென்ஷன் ஆகி பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டதுமே எங்க ஹீரோக்கு தூக்கி வாரி போடுது. என்னது பொய் சொன்னா பிரேக்கப் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு, ஒருவேளை நம்மளையும் டடா பிரேக்கப் பண்ணிடுவாளோ அப்படின்னு அவன் மனசுக்குள்ள பயம் வர ஆரம்பிக்குது. அன்னைக்கு நைட்டு ஹீரோ அவளோட வீட்டுக்கு போறான். நிறைய கலர் கலரா பலூன்ஸ்லாம் வாங்கிட்டு போறான் டடாவை சமாதானப்படுத்துறதுக்காக. ஹீரோவும் ரோட்லயே நின்றுட்டு பலூன் விற்கிற மாதிரி ஒவ்வொரு பலூனையா வானத்துக்கு நேராக விட்டுட்டு இருக்கான். இங்க ஹீரோயின் யதார்த்தமா மாடியில நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது இந்த பலூன் பறக்கிறத பாக்குறா. என்னடா பலூன் பறக்குதுன்னு கீழே குனிஞ்சு பார்த்தா அங்க ஹீரோ ஒட்டுமொத்த பலூனையும் கையில வச்சு நின்றுட்டு இருக்கான். இதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு ஆட்டோமேட்டிக்கா சிரிப்பு வந்துடுது. அவளோட ஒட்டுமொத்த கோவமும் போயிடுது. ஹீரோவுக்கும் இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். எப்பாடி ஒரு வழியா சமாதானம் ஆயிட்டாளே, அதுவும் பத்து ரூபா பலூனுக்கே இவ சமாதானம் ஆயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட ரூமுக்கு வரான். சரி இப்போ கோவம் போயிருச்சா, என் மேல இருக்கிற கோவம்லாம் போயிருச்சா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆ ஏதோ கொஞ்சம் போயிருக்கு அப்படின்னு ஹீரோ ஹீரோயின் சொல்றா. எது கொஞ்சம் போயிருக்கா அப்படின்னா இந்த பலூனெல்லாம் ரிட்டன் எடுத்துட்டு போகவா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இந்த பலூன்லாம் கையை வச்சிங்க அப்படின்னா கையை உடச்சிருவேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது, ஆமா நீ தானே சொல்ற கொஞ்சம் தான் கோவம் போயிருக்குன்னு, இந்த பலூன்லாம் நான் ரோட்ல வாங்கிட்டு வரும்போது அவன் அவன் என்ன குறுகுறுன்னு பார்த்துட்டு போனான், நீ என்னன்னா இப்பதான் கொஞ்சோண்டு கோவம் போயிருக்குன்னு சொல்ற அப்படின்னு ஹீரோ சொன்னதும், ஆமா நீங்க பண்ண விஷயத்துக்கு எனக்கு இவ்வளவுதானே கோவம் போகும், இதுவே நீங்க கோவமா இருந்து நான் ஒரு பலூனை தூக்கிட்டு வந்தா நீங்க சமாதானம் ஆயிருப்பீங்களே, இல்லல்ல இதுவே பெரிய விஷயம் தானே அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. சரி சரி அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினுக்கு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா அந்த ஜீசு மாடல் பையன் தான். ஹீரோயின் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் சிரிச்சு சிரிச்சு பேசியிருப்பா. அதுக்குள்ள இங்க ஹீரோ நின்று குறுகுறுன்னு முறைச்சு பார்த்துட்டு இருக்கையும் ஃபோனை வச்சுட்டு அப்படியே நிமிர்ந்து பார்த்தா அந்த ஜீசுவோட ஃபோட்டோ அந்த செவத்துல ஒட்டிருப்பாளையா, அது ஒரு கார்ல லைட்டாக உறிஞ்சி வந்த மாதிரி இருக்கும். ஐயோ இது என்ன உறிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி அதை ஒட்டலான்னு போகும்போது ஹீரோவும் கோவத்தில் வந்து அதை மொத்தமாக பிச்சு தூக்கி குப்பையில் போட்டுடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறான். ஏன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஹீரோயின் அப்படியே சேர்ல ஏறி நின்று தடுத்துட்டு இருக்கும்போது அப்படியே தெரியாமல் ஸ்லிப் ஆகி ஹீரோ மேலேயே விழுந்துடுறா. ஹீரோவும் கீழே இறக்கி விட்டுட்டு இங்கே பாரு என் மேலே இருக்கிற எல்லா கோவமும் போயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது ஆ போயிடுச்சு போயிடுச்சு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி இனிமேல் உன்னை கேட்டு தான் எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் நான் இனிமேல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே அவங்க கொஞ்சம் ரொமான்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா உங்க தாத்தாக்கு ஏன் இவ்வளோ கொலவெறி, இப்படி என்ன ரெண்டு பேர்கிட்ட மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, இங்க பாரு என் கூட என்னோட டேட் வந்து நல்லா பர்ஃபெக்டாக தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, ஆமா ஆமா நல்லா பர்ஃபெக்டாக போகுது, அதான் கடைசி பேஜில் உங்க தம்பி சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நீங்க என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்களே அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. சரி விடு அதெல்லாம் பத்தி பேசாத அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, சரி எனக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றேங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்குறா. எது என் தம்பி தேகா கூடயா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, அட இல்லைங்க உங்க தாத்தா கூட எனக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க, ஏன்னா நம்மளோட கான்ட்ராக்டும் சீக்கிரமா முடிய போதில்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஹீரோவும் யோசிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்றான். இப்போ ரெண்டு பேரும் சரி கிளம்பலாம் அப்படின்னு ஹீரோ வழி அனுப்பி விடுறதுக்காக ஹீரோ ஹீரோயின் கீழே கூட்டிட்டு வரா. ஹீரோ கார்ல ஏறி போகிறதுக்கு கிட்ட போறான், மறுபடியும் தள்ளி போறான். இப்படியே அவனுக்கு கார்ல ஏற மனசே இல்லை, அதாவது ஹீரோயினை விட்டுட்டு போக மனசே இல்லாம அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோயின் சிரிச்சுட்டே இருக்கா. சரி இங்க பக்கத்துல ஒரு ஐஸ்கிரீம் கடை ஓப்பன் ஆயிருக்கா, நம்ம ரெண்டு பேரும் போவோமா அப்படின்னு ஹீரோ கேட்க ஹீரோயினுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஆமா என்ன நீங்க எப்பல இருந்து இப்படி ரொம்ப மாறிட்டீங்களே சார் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, ஆமா ஆமா கொஞ்சம் மாறிட்டேன், என்ன போலாமா என்ன அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது சரி வாங்க போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஜாலியா நடந்து போயிட்டு இருக்காங்க. போற வழியெல்லாம் சும்மா போறதில்ல, டான்ஸ் ஆடுறது, ரொமான்ஸ் பண்றது, கிச்சு கிச்சு மூட்டுறது அப்படின்னு குறும்புத்தனம் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு ஐஸ்கிரீம் பார்லர் போனதுக்கு அப்புறம் கூட ஒரே ஐஸ்கிரீமை வச்சுட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊட்டி விட்டு ரொம்ப நேரமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ஹீரோ என்ன பண்றான்னா அவங்க தாத்தாவை போய் பார்த்து மீட் பண்றான். அந்த மாதிரி ஹீரோயின் உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா சரி அப்படின்னா நம்ம குரூப் அதாவது நம்ம எஸ்எஸ் குரூப் கம்பெனியில் ஒரு பார்ட்டி வைக்க போறோம்ல, அந்த பார்ட்டிக்கு அவளை வர சொல்லு அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாரு. இப்போ தாத்தா சொன்ன விஷயத்த ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு பார்ட்டி இருக்கு, நீ அதுக்கு வா, அதில் அவனை வர சொல்லியிருக்காங்க தாத்தா அப்படின்னு ஹீரோ சொன்னதும் ஹீரோயினும் சரி அப்படின்னு சொல்றா. சரி அப்படின்னா அந்த பார்ட்டிக்கு வரையவங்க எல்லாமே ரொம்ப பணக்காரவங்களா இருப்பாங்க, அதனால உனக்கு நல்ல ட்ரெஸ் எடுக்கணும் வா போகலாம் அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, இல்லை இல்லை நானே போய்க்கிறேன் என்னோட ஃப்ரெண்டோட ஷாப்புக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை கண்டிப்பாக நானும் வருவேன் அப்படின்னு ஹீரோ ஹீரோயினை காரில் கூட்டிகிட்டு நேராக அந்த ஷாப்புக்கு போகிறான். இப்போ அவங்க ஃப்ரெண்டோட கடைக்கு போனதும் ஹீரோயினுக்கு நிறைய ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி போட சொல்கிறாங்க. ஒவ்வொன்றையாக போட்டுட்டு வந்து காமிச்சிட்டு இருக்கா ஹீரோயின். இதில் கை இல்லை, இதில் கால் தெரியுது, இதில் இடுப்பு தெரியுது அப்படின்னு நிறைய ட்ரெஸ்ஸை ஹீரோ வேணும்னே கழிச்சிட்டே இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் ஹீரோயினை வச்சு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு ஒரு கட்டத்தில் செம்ம டென்ஷன் ஆயிடுது. இங்கே பாருங்க இனி எதுவாக இருந்தாலும் நானே சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு உள்ளே போயிடுறா. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது மீண்டும் ஒரு நல்ல பதிவாக சந்திக்கலாம். பாய்.